வீட்டில் இருக்கிற பொருட்களை கொண்டு எப்படி நம்ம ஃபுல் பாடியும் எப்படி ஒயிட்னிங் பண்ணலாம், கலரை வந்து எப்படி ஒரு பிரைட்னஸ் கொண்டு வரலாம் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இதுக்கு முன்னால் ஒரு கண்டிஷன் சொல்லிடுறேன். தயவுசெய்து நான் சொல்கிற ப பொருட்களெல்லாம் நீங்கள் பயன்படுத்தவே கூடாது. தயவுசெய்து பயன்படுத்தாமல் நான் சொல்கிற வழிமுறைகளை பயன்படுத்துனீங்கன்னா நூறு சதவிகிதம் உங்களோட உடம்பு ஃபுல்லாகவே நல்ல ஒரு பிரைட்டனிங் க்ளோவுக்கு, நல்ல ஒரு கலர் சேஞ்ச் ஆகிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குங்க. இந்த நாலு அஞ்சு பொருட்கள் இருந்தால் நீங்கள் சிறப்பாக செயல்படுத்திட்டு ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு ஒரு half an hour forty five மினிட்ஸ்க்கு அப்புறம் நல்லா ஸ்க்ரப் பண்ணுங்கள். ஸ்க்ரப் பண்ணுறதுக்கு அந்த பீர்க்கங்காய் நார் யூஸ் பண்ணுங்கள். ஜஸ்ட்டு நீங்கள் குளித்து பாருங்கள். உங்களுக்கு ஒரு மூணு டைம் நாலு டைம் யூஸ் பண்ணால் போதுங்க. ஒன் மந்த் கழித்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ பிரைட்டாக இருப்பீங்க. ஜஸ்ட் நீங்கள் இதை செயல்படுத்தி பாருங்கள். ஜஸ்ட்டு மூணு மாதம் மட்டும் நீங்கள் இதை செயல்படுத்தி பாருங்கள். சூப்பரான ரிசல்ட் இருக்கும். அன்பு வணக்கங்க. ஒரு அற்புதமான கேள்வி நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருக்கிறீங்க. அதாவது சார் ஃபேஸ் நல்லா அழகாகிறதுக்கு எல்லாமே நிறையா சொல்கிறீங்க. எனக்கு ஃபுல் பாடியே கொஞ்சம் நான் டார்க்காக இருக்கேன் சார், நான் ஒரு சைனிங்காக வரணும், நல்லா ஒயிட்னிங் ஆகணும், அதுக்கு ஏதாவது வழி இருக்கா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. சிறப்பாக வீட்டு வழி வைத்திய முறைகள் நிறைய இருக்குங்க. நம்ம முன்னோர்கள் நிறைய இதுக்காக சொல்லியிருக்காங்க. நம்ம தான் அதெல்லாம் மறந்துட்டோம். சிறப்பாக என்னன்னு சொல்கிறேங்க, ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். வீடியோக்குள்ளே போகலாங்க. அதாவதுங்க ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு நான் சொல்கிறது, வீட்டில் இருக்கிற பொருட்களை கொண்டு எப்படி நம்ம ஃபுல் பாடியும் எப்படி ஒயிட்னிங் பண்ணலாம், கலரை வந்து எப்படி ஒரு பிரைட்னஸ் கொண்டு வரலாம் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இதுக்கு முன்னால் ஒரு கண்டிஷன் சொல்லிடுறேன். தயவுசெய்து நான் சொல்கிற ப பொருட்களெல்லாம் நீங்கள் பயன்படுத்தவே கூடாது. ஓகேங்களா? ஏன்னா நான் சொல்கிற ப்ராசஸையும் பயன்படுத்திட்டு நீங்கள் இதை பயன்படுத்துனீங்கன்னா ரிசல்ட் வராது. அதுக்காக தான் நான் சொல்கிறேங்க. ஃபஸ்ட்டு குளிக்கிறதுக்கு சோப்பு யூஸ் பண்ணக்கூடாதுங்க. ஷாம்பு, கெமிக்கல் ஷாம்பு எதுவுமே யூஸ் பண்ணக்கூடாது. ஓகேங்களா? அதே மாதிரி சென்ட்டு, வாசனை திரவியங்கள் எந்த கெமிக்கல் யூஸ் பண்ணக்கூடாது. க்ரீம், லோஷன்ஸு அந்த மாதிரி எதுவுமே போயிட்டு பியூட்டி பார்லருக்கு போயிட்டு அந்த க்ரீம் நல்லாயிருக்கு, இந்த க்ரீம் நல்லாயிருக்கு, ஃபேஷியலுக்கு இது கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத எந்த பொருட்களையுமே பயன்படுத்த வேண்டாம். ஜஸ்ட் ஒரு மூணு மாதம் இதை பயன்படுத்தாதீங்க. நான் சொல்கிறத நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணி பாருங்கள். அப்போ தான் அதுக்கு ரிசல்ட் வரும். சார் என்ன சார் சோப்பு பயன்படுத்தக்கூடாது, சாம்பு பயன்படுத்தக்கூடாதுன்னா என்ன தான் சார் நான் பயன்படுத்துறது? நீங்கள் சொல்கிறது எனக்கு கேட்குதுங்க. ரொம்ப சிம்பிள். கடலை மாவு இருக்குது, பாசிப்பயிறு மாவு இருக்குது, இது எல்லாத்தையும் யூஸ் பண்ணல. ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொன்றும் நீங்கள் பயன்படுத்தலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அரிசி கஞ்சி இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம தேங்காய் பால் பயன்படுத்தலாம். அதேமாதிரி பார்த்திங்கன்னா குப்பைமேனி இலை கிடச்சிதுன்னா அதை ஒரு நல்லா மிக்சியில் போட்டு அதை ஒரு நாளைக்கு ஃபுல்லாக உடம்பு ஃபுல்லாக தேய்ச்சிக்கிட்டு நீங்கள் குளிக்கலாம். தலைக்கும் நல்லா தேய்ச்சிக்கலாம். வேப்பந்தழை ஒரு நாளைக்கு யூஸ் பண்ணலாம். முருங்கைத்தழை ஒரு நாளைக்கு யூஸ் பண்ணலாம். இல்லை மூ இந்த மூணையும் கலந்து ஒரு நாளைக்கு பயன்படுத்தலாம். அரப்பு பயன்படுத்தலாம். சீவக்காய் தூள் பயன்படுத்தலாம். அப்படியே இல்லையா நாட்டு மருந்து கடைக்கு போங்க.
குளியல் பொடின்ட்டு இருக்கும், தாராளமாக நீங்கள் வாங்கி பயன்படுத்தலாங்க. ஸோ எல்லா ஆப்ஷனுமே இருக்குது. ஆனால் நமக்கு தெரிஞ்சது சோப்பு, ஷாம்பு, உடனே நுர வரணும் அப்படின்னு பயன்படுத்துகிறீங்க. தயவு செய்து பயன்படுத்தாமல் நான் சொல்கிற வழிமுறைகளை பயன்படுத்துனீங்கன்னா நூறு சதவிகிதம் உங்களோட உடம்பு ஃபுல்லாகவே நல்ல ஒரு பிரைட்டனிங் க்ளோவுக்கு, நல்ல ஒரு கலர் சேஞ்ச் ஆகிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குங்க. என்ன செய்யலான்னு பார்க்கலாங்க. அதாவது நமக்கு வேண்டிய பொருட்கள் என்னன்னு சொல்லிடுறேங்க. ஃபஸ்ட்டு அரிசி வேணுங்க. எந்த அரிசியாக இருந்தாலும் பரவாயில்லைங்க. பச்சரிசி, புழுங்கரிசி, ரேஷன் அரிசி, எந்த அரிசியாக இருந்தாலும் பரவாயில்ல, அரிசி நமக்கு வேணும். அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு வீட்டில் இருக்கும் ஒரு உருளைக்கிழங்கு ஒன்று வேணும். அப்புறம் தயிர் வேணும். அதுக்கப்புறம் ரோஸ் வாட்டர் இருந்தால் பயன்படுத்தலாம். அப்புறம் கார்ன்ஃப்ளவர் அப்படின்னு சொல்லுவாங்க, சோள மாவு, மக்காச்சோள மாவு, இதுவும் தேவைப்பட்டால் பயன்படுத்தலாம். இப்போ ஒவ்வொன்றோட பர்பஸ் என்னன்னு சொல்லிடுறேன். எப்படி நமக்கு அது நம்ம ஒரு மாற்றத்தை நம்ம உடம்புல ஒரு பிரைட்னஸை கொடுக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு இதை எப்படி செயல்படுத்தணும், எப்படி செஞ்சுட்டு யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத நான் சொல்கிறேங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோம்னா அரிசி. எந்த அரிசியாக இருந்தாலும் அரிசியில் பார்த்திங்கன்னா கார்போஹைட்ரேட்ஸ் இருக்குது. அது நம்ம ஸ்கின்னுக்கு, நம்ம உடம்புல இருக்கிற எக்ஸ்போஸ்டு ஸ்கின்னுக்கு ரொம்ப ஒரு பிரைட்டனிங் க்ளோவை சூப்பராக கொடுக்குங்க. ரெண்டாவது விட்டமின் பி அதில் இருக்குது, ஓகேங்களா. அதே மாதிரி கலரை வந்து சூப்பராக சேஞ்ச் பண்ணும். நல்ல ஒரு சாஃப்டாக ஸ்மூத்தாக வச்சுருக்கும் அரிசி. எந்த அரிசி வேணால் நம்ம பயன்படுத்தலாங்க. இந்த அரிசி என்ன பண்ணணுன்னாங்க, நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு நாலு மணி நேரம் நல்லா ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு கிரைண்ட் மிக்சியில் போட்டு தண்ணி கொஞ்சமாக ஊற்றி நல்லா பேஸ்ட் ஷேப்பில் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க, ஓகேங்களா. ரெண்டாவது உருளைக்கிழங்கு, பொட்டட்டோஸ். உங்களுக்கு தெரியும் உருளைக்கிழங்கு பார்த்திங்கன்னா விட்டமின் சி இருக்குது, விட்டமின் பி சிக்ஸ் இருக்குது, பொட்டாசியம் இருக்குது. அது இல்லாமல் பார்த்திங்கன்னா அந்த கொலோஜன் அப்படின்னு சொல்லி ஒரு கெமிக்கலை அது வந்து இன்ட்ரடக்ஷன் பண்ணுறதுனால நம்ம ஸ்கின்னுக்கு பார்த்திங்கன்னா இந்த பிளாக் டாட்ஸு, இந்த ஆன்சி, அதாவது இந்த முகப்பரு இதெல்லாம் வராமல் இருக்கும். அந்த வரக்கூடிய கெ அந்த பாக்டீரியாஸை ஃபுல்லாக கில் பண்ணிடும். ரொம்ப சைனிங்காக ரொம்ப சூப்பராக வச்சுருக்குங்க இந்த உருளைக்கிழங்கு. இதை எப்படி பயன்படுத்தணுன்னா உருளைக்கிழங்கை வந்து மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிடுங்க. அரைச்சிட்டு காஃபி டீ ஃபில்டர் பண்ணுவோம் இல்லைங்க, அந்த மெஷ் வச்சு நல்லா ஃபில்டர் பண்ணிவிடுங்க. பண்ணிவிட்டு அதை ஒரு ஆஃப் அன் ஹவர் அப்படியே வச்சுருங்க. நம்ம ஃபுல் அந்த உருளைக்கிழங்கு தண்ணி யூஸ் பண்ணக்கூடாதுங்க. ஒரு ஆஃப் அன் ஹவர் அப்படியே ஃபில்டர் பண்ணி வச்சுட்டிங்கன்னா அதில் கீழே பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டார்ச் மாதிரி ஒயிட் கலரில் ஃபார்ம் ஆகும். அந்த பேஸ்ட் மட்டும்தான் நம்ம பயன்படுத்தணும், ஓகேங்களா. அடுத்தது கேர்டு, தயிர். தயிரை பற்றி நான் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லைங்க. தயிர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ப்ளீச்சிங் ஏஜென்ட். அதாவது இருக்கிற குப்பைகளை நம்ம உடம்பு மேனியில் இருக்கிற டஸ்ட்டை ஃபுல்லாக ரிமூவ் பண்ணி, ஏன்னா நம்ம உடம்புல இருக்கிற எல்லா உறுப்புகளும் எக்ஸ்டர்னல் உறுப்புகள் எல்லாத்துக்குமே சுவாசங்கள் இருக்குது. அந்த சுவாசங்கள் பக்க பக்காவாக பண்ணுறதுக்கு இந்த கேர்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த டஸ்ட்டை ஃபுல்லாக கிளியர் பண்ணிடும். அதனால் தாராளமாக யூஸ் பண்ணலாம். கேர்டு எப்படி யூஸ் பண்ணணும்னா ஒரு மூணு ஸ்பூன் நாலு ஸ்பூன் நாலாக தாராளமாக யூஸ் பண்ணலாம். டைரெக்டாக யூஸ் பண்ணக்கூடாதுங்க. ஒரு காட்டன் கிளாத்தில் வச்சு டைட் பண்ணி அப்படி வச்சுருங்க. ஒரு ஆஃப் அன் ஹவர் வச்சுட்டிங்கன்னா ஃபுல் தண்ணி ஃபுல்லாக ட்ரைன் ஆகிடும். அதை யூஸ் பண்ணும்போது நல்லா பிழிஞ்சிட்டு அந்த பேஸ்ட்டை மட்டும் நீங்கள் பயன்படுத்தலாம். சோள மாவு, கார்ன்ஃப்ளவர். கார்ன்ஃப்ளவருக்கு பேசிக்காகவே ஒரு அற்புதமான கேரக்டர் இருக்குங்க. டார்க் ஸ்பாட்டு, அந்த நம்ம முகப்பரு வர்றது, அதே மாதிரி பார்த்திங்கன்னா அந்த முகப்பரு வரத்துக்கு உண்டான பாக்டீரியாஸ் எல்லாத்தையுமே கில் பண்ணும். அதனால் தாராளமாக நீங்கள் அதை பயன்படுத்தலாம். ஸோ இத்தனை பொருள் தாங்க நமக்கு தேவை. ஸோ எப்படி இதை வீட்டில் நம்ம தயாரிக்கலாம் அப்படின்னு பார்க்கலாங்க. அரிசி மாவு நீங்கள் ரெடி பண்ணி வச்சிட்டிங்க. ஸ்டவ் ஆன் பண்ணுங்கள். இரும்பு சட்டியாக இருந்தால் ரொம்ப நல்லது. சிம்லேயே வச்சுக்கோங்க. வச்சுட்டு அரிசி மாவை ஃபஸ்ட் ஊற்றிக்குங்க. ஊற்றிட்டு லைட்டாக கிண்டிக்கிட்டே இருங்க, கலக்கிக்கிட்டே இருங்க. கலக்கிக்கிட்டே இருக்கும் பொழுது ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ்க்கு அப்புறம் அந்த கார்ன்ஃப்ளவர்னு சொன்னோம் இல்லைங்க, அதாவது மக்காச்சோள மாவு, அதை டைரெக்டாக நம்ம அதில் அந்த பவுடரை போடக்கூடாதுங்க. போட்டிங்கன்னா கட்டி ஆகிடும். அதை என்ன பண்ணுறீங்கன்னா கொஞ்சமாக ஒரு கிண்ணத்தில் தண்ணி ஊற்றி அந்த கார்ன்ஃப்ளவர் ரெண்டு ஸ்பூன் இல்லை மூணு ஸ்பூன் நீங்கள் நல்லா போட்டு நல்லா ஒரு பேஸ்ட் ஷேப்பில் தண்ணியாக நல்லா கலக்கிட்டு அதுக்கப்புறமா ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் அப்புறம் அதை நீங்கள் அதில் அந்த வடை சட்டியில் ஊற்றுங்க. ஊற்றிட்டு லைட்டாக கிண்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா ஒரு பேஸ்ட் ஷேப்பில் வந்துடும். வந்த உடனே அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு எந்த பவுலில் நீங்கள் யூஸ் பண்ண போகிறீங்களோ அந்த பவுலுக்கு அதை ஃபுல்லாக சேஞ்ச் எக்ஸ்சேஞ்ச் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா உருளைக்கிழங்கு ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன், ஜூஸ் பண்ணி நீங்கள் ஃபில்டர் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபுல் வாட்டர் நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. கீழே பார்த்தீங்கன்னா ஒயிட் கலரில் ஸ்டார்ச் அதில் ஸ்டோர் ஆகிருக்கும். அதை மட்டும் எடுத்து அதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி கேர்டு தயிர் ஒரு மூணு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்க சொல்லியிருக்கேன். ஒரு நாலு ஸ்பூன் கூட எடுத்துக்கலாம். தண்ணியே இல்லாமல் நல்லா பிழிஞ்சிட்டு அதையும் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா பேஸ்ட் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கூட கட்டி இருக்காதுங்க. ஜஸ்ட்டு செஞ்சு பாருங்கள், சிறப்பான பேஸ்ட் வந்துடும். அந்த பேஸ்ட்டை டைரெக்டாக என்றைக்கு நீங்கள் வீட்டில் ஃப்ரீயாக இருக்கிறீங்களோ ஒரு பத்து நாளைக்கு ஒரு நாள், ஒரு மாதத்துக்கு ஒரு மூணு நாள் நீங்கள் பண்ணலாம். உடம்பு ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கோங்க. ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் நல்லா ஃப்ரீயாக இருங்க. என்றைக்கு ஃப்ரீயாக இருக்கீங்களோ வீட்டில் அதை செய்யுங்க. ஃபுல்லாக பண்ணிவிட்டு ஜஸ்ட்டு நீங்கள் குளிச்சிருங்க. புரியுதுங்களா? குளிக்கும்போது சோப்பு யூஸ் பண்ணக்கூடாது, சாம்பு யூஸ் பண்ணக்கூடாது, ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ஜஸ்ட்டு நீங்கள் குளிங்க, அவ்வளோதான். குளிக்கிறப்போ உங்களுக்கு ஏதாவது அழுக்கு போகலை அந்த மாதிரி ஏதாவது ஃபீல் பண்ணிங்கன்னா கடலை மாவு யூஸ் பண்ணுங்கள். குளியல் பொடி நாட்டு மருந்து கடையில் இருக்கும், யூஸ் பண்ணுங்கள். தேய்க்கிறதுக்கு வந்து தயவு செய்து எதையுமே யூஸ் பண்ண வேணாங்க. ஏன்னா நிறைய கெமிக்கலில் நிறைய ஸ்க்ராப்பர்லாம் யூஸ் பண்ணுறீங்க. நாட்டு மருந்து கடையில் போனீங்கன்னா நமக்கு பீர்க்கங்காய் நார் கிடைக்கும். ஜஸ்ட் அதை வாங்கிக்கிங்க. வாங்கி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கிங்க. அதில் நல்லா சாஃப்டாக ஸ்க்ராப் பண்ணிங்கன்னா உடம்பு பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நீங்கள் ஜஸ்ட் அப்ளை பண்ணிவிட்டு குளித்த உடனே உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றம் இருக்கும். ஏன்னா நான் சொன்ன ஒவ்வொரு பொருளும் பாருங்கள், அரிசி ஆகட்டும், உருளைக்கிழங்கு ஆகட்டும், தயிர் ஆகட்டும், ரோஸ் வாட்டர் ஆகட்டும், அதே மாதிரி பார்த்திங்கன்னா அந்த சோள மாவு, ரோஸ் வாட்டர் நான் சொல்லியிருந்தேன். உங்கள் அந்த கன்சிஸ்டன்சிக்கு தேவைப்பட்டால் நீங்கள் ரோஸ் வாட்டர் ஒரு அரை ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். ரோஸ் வாட்டர் எதுக்காக நான் சொல்கிறேன்னாங்க, ஒவ்வொருத்தருக்கு போனால் அந்த வெயிலில் போனால் கொஞ்சம் பிளாக் ஆகிடுவாங்க, இல்லை அந்த ஹீட்னால் வந்து கொஞ்சம் அங்கங்கே ரெட் ரெட்டாக ஆகும், பேச்சஸ் ஆகும். அந்த மாதிரி இருக்கிறவங்க தாராளமாக ரோஸ் வாட்டர் ஒரு அரை ஸ்பூன் யூஸ் பண்ணிக்கலாம். இவ்வளோதாங்க. இந்த நாலு அஞ்சு பொருட்கள் இருந்தால் நீங்கள் சிறப்பாக செயல்படுத்திட்டு ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு ஒரு half an hour forty five மினிட்ஸ்க்கு அப்புறம் நல்லா ஸ்க்ரப் பண்ணுங்கள். ஸ்க்ரப் பண்ணுறதுக்கு அந்த பீர்க்கங்காய் நார் யூஸ் பண்ணுங்கள். ஜஸ்ட்டு நீங்கள் குளித்து பாருங்கள். உங்களுக்கு ஒரு மூணு டைம் நாலு டைம் யூஸ் பண்ணால் போதுங்க. ஒன் மந்த் கழித்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ பிரைட்டாக இருப்பீங்க.
ஜஸ்ட் நீங்கள் இதை செயல்படுத்தி பாருங்கள். ஜஸ்ட்டு மூணு மாதம் மட்டும் நீங்கள் இதை செயல்படுத்தி பாருங்கள், சூப்பரான ரிசல்ட் இருக்கும். எனக்கு தெரிஞ்சு இதை லைஃப் ஃபுல்லாக யூஸ் பண்ணலாங்க. ஏன்னா நான் சொல்கிற அரிசியோ உருளைக்கிழங்கோ தயிரோ ரோஸ் வாட்டரோ சோள மாவுலோ எந்த சைடு எஃபெக்ட்டும் கிடையாது. தாராளமாக நீங்கள் பயன்படுத்தலாம். ஓகேங்களா? இது வந்து ஒரு பத்து நாளைக்கு ஒரு தடவை பயன்படுத்துங்க. அதுக்கப்புறமா ஃபேஸ் இன்னும் கொஞ்சம் க்ளோவாக இருக்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா ஒரு ஷார்ட்டான ஒரு டிப்ஸ் கொடுக்குறேங்க. காலையில் நைட்டு டெய்லி நீங்கள் என்ன பண்ணலான்னா மக்காச்சோள மாவு ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. தேங்காய் தண்ணி என்னென்னைக்கு தேங்காய் உடைக்கிறீங்களோ அன்றைக்கெல்லாம் அந்த தேங்காய் தண்ணியை ஒரு ஆஃப் டம்ளர் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தேன் ஒரு ரெண்டு ஸ்பூன் அதையும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்ல ஃபேஸுக்கு நல்ல ஒரு மசாஜ் கொடுங்க. ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு அப்புறம் குளிச்சிருங்க. ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இது வந்து நான் என்ன சொல்கிறேன்னா பத்து நாளைக்கு ஒரு தடவை அதை செய்யுங்க. இதை முடிஞ்சால் டெய்லி ஒரு தடவை இல்லை ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை தேங்காய் உடைக்கிற அன்றைக்கெல்லாம் அந்த தேங்காய் தண்ணியை பயன்படுத்துனீங்கன்னா என்ன ஒரு அட்வான்டேஜ் இருந்தாங்க, மக்காச்சோளம் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா அது ஸ்கின்னை வந்து ரொம்ப டைட்னிங் பண்ணும், அந்த டஸ்டெல்லாம் ரிமூவ் பண்ணும், ரொம்ப சூப்பராக வச்சுருக்கும், ரொம்ப க்ளோ பண்ணுங்கிறது நமக்கு தெரியும். இந்த தேங்காய் தண்ணி பார்த்தீங்கன்னா தேங்காய் தண்ணி என்ன பண்ணுன்னா ஒரு டேம்ப்னஸை அந்த நம்ம ஸ்கின்ல நம்ம மூஞ்சில் டெவலப் பண்ணி ரொம்ப சாஃப்டாக க்ளோவாக ஸ்கின்னை வந்து ரொம்ப ஒரு ஸ்மூத்தாக வச்சுக்கோங்க. அதுவும் இல்லாமல் இந்த தேங்காய் தண்ணிக்கு நோய் எதிர்ப்பு சக்தி இம்யூனிட்டி சிஸ்டம் ரொம்ப அதிகமாக இருக்குங்கிறதுனால தாராளமாக நம்ம ஸ்கின் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி ஒரு கூலான ஃபேஸை நமக்கு கொடுக்கும். அது இல்லாமல் இந்த தேங்காய் தண்ணியில் பொட்டாசியம் மெக்னீசியம் இருக்கிறதுனால ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும். அந்த பிம்பிள்ஸ் அந்த முகப்பரு வரத்துக்கு உண்டான பாக்டீரியாஸ் எல்லாமே கில் பண்ணிடும். தேன் பற்றி நான் சொல்ல வேண்டியதே இல்லைங்க. தேன் எங்கே நம்ம தேனை பயன்படுத்தினாலும் அந்த செய்கிற ப்ராசஸை ரொம்ப கம்ப்ளீட்டாக ஹண்ட்ரட் பர்சன்ட் ஜென்யூனாக பண்ணும். நல்ல ஒரு நாட்டு தேனாக பயன்படுத்துனிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த தேன் என்ன பண்ணுன்னாங்க ஒரு ஒரு ப்ரொடெக்ஷன், அதாவது நோய் எதிர்ப்பு சக்தியை இன்னும் அதிகமாக கொடுக்கும். நிறைய பாக்டீரியாஸ் உள்ளே வந்து நம்ம ஸ்கின்னை ப பாதிக்காத அளவுக்கு ஒரு சேஃப் கார்ட் பண்ணும். சிறப்பாக செயல்படுத்தி பாருங்கள். இதை ஜஸ்ட் நீங்கள் காலையில் இல்லை நைட்டு ஒரு ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை நீங்கள் இதை செய்யுங்க. ஃபேஸ்க்கு இதை செய்யுங்க. நான் சொன்ன ஃபஸ்ட்டு சொன்னது உடம்பு ஃபுல்லாக நீங்கள் பண்ணிங்கன்னா நம்ம கொஞ்சம் பிளாக்காக இருந்தாலும் சரிங்க, கொஞ்சம் கலர் கம்மியாக இருந்தாலும் பரவாயில்லைங்க, நம்ம ஸ்கின்னு ஃபஸ்ட்டு ஆகும். ஒரு நல்ல ஒரு எல்லா ஸ்கின்னில் இருக்கிற அந்த ஹோல்ஸ் எல்லாம் ஓப்பன் ஆகிறதுனால நம்ம கொஞ்சம் நேச்சுரலோட என்ஜாய் பண்ணோன்னா நம்ம உடம்புல இருக்கிற நோய்கள் எதுவுமே இருக்காதுங்க. அந்த ஸ்கின்னே பார்த்திங்கன்னா ரொம்ப சாஃப்டாக பளபளன்னு இருக்கும், ஈஸியாக பிரைட் ஆகிடலாம். ஜஸ்ட்டு செயல்படுத்தி பாருங்கள். இந்த வீடியோ ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உங்கள் மனசில் உண்டு பண்ணியிருக்கோம் நான் நினைக்கிறேங்க. சிறப்பாக செயல்படுத்திட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் எக்ஸ்பீரியன்ஸை என்னோட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். சிறப்பாக உங்கள் நண்பர்களுக்கு உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் இன்னும் ஒரு அற்புதமான தலைப்பில் நிறைவாக சந்திக்கலாங்க. மிக்க நன்றி, மகிழ்ச்சி.